Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் 13ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். இன்றைய தியான வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? தியானம். அன்றைய நாட்களில் ஆண்டவர் இயேசுவின் சீஷர்கள் பல உபத்திரவங்களை சந்தித்து இரத்த சாட்சிகளாக மரித்தார்கள். இன்றைய நாட்களிலும் சில நாடுகளிலே விசுவாசிகள் கிறிஸ்துவின் நிமித்தம் தங்கள் சரீரத்திலே பாடுகளை அனுபவித்து வருகின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே பொருள் சேதம், உயிர் சேதங்களும் நடைபெறுகின்றது என்பதை செய்திகள் வாயிலாக கேள்விப்படுகின்றோம். ஆனால் எங்களில் அநேகர் அத்தகைய விதமாக சரீரத்திலே பாடுபடும்படியான அழைப்பை பெறாதிருந்தாலும், நாவினால் உண்டாகும் வகை சொற்களாலும், நம்பிக்கை துரோகங்களினாலும், மறுதளிப்புகளினாலும், ஏமாற்றங்களினாலும் ஏறத்தாழ யாவரும் மனவேதனை அடைந்து உபத்திரவங்களுக்குள்ளாகின்றோம். நாவினாலே உண்டாகும் வகை சொல்லை விட சரீரத்திலே இரண்டு அடிகளை ஏற்றுக்கொள்ளுவது எளிது என்று சிலர் சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் ஒருவேளை சரீரத்திலே பாடுகளை சந்திக்க நேர்ந்தால் அப்பொழுது அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்பது தெரியாது. கருப்பொருளாவது, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே போராட்டங்களும் பாடுகளும் உண்டு. ஒருவேளை தற்பொழுது நம் சரீரத்திலே பாடுகளை அனுபவிக்க நேரிட்டாலும் அந்த பாடுகள் மத்தியிலும் நம்மை பலப்படுத்தி பரம வெற்றியை தர வல்லவர் நம்மோடு இருக்கிறார் என்ற விசுவாச அறிக்கை நம்மில் காணப்பட வேண்டும். உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்கள் ஆனாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்று தேவ ஊழியராகிய பவுல் கூறியதைப் போல நாமும் விசுவாச அறிக்கையிலே தளர்ந்து போகாமல் உறுதியாய் நிலை நிற்க வேண்டும். அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
ஜெபம் செய்வோம். பரலோகதேவனே, நீர் என் பட்சத்தில் இருந்தால் எனக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்ற சத்தியத்திலே நான் உறுதியாய் தரித்திருந்து உம் சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் தொடக்கம் 10ஆம் வசனம் வரை.